அவங்க தன் காலில் சுயமாக நிற்கிற அளவுக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. இப்போ எனக்காக நான் வாழ தொடங்கிட்டேன். இதுதாங்க விஷயம். இந்த நிலையில நான் என்ன பண்றேன், பண ஓகே பணத்தை விஷயத்துக்கு வருவோம். அப்போ தேவைகளை குறைத்து கொண்டு தேவைகளை குறைத்து கொண்டு வாழணும். அரை சம்பளத்தை சேமித்து வைத்து விட்டு அரை சம்பளத்தில் ஒரு திட்டமிடுதலோடு தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்பவனுக்கு பணம் நிச்சயம் கவலையை தராது. எப்படி தராதுன்னா, திடீர்னு ஒரு சுனாமி வருது, அல்லது திடீர்னு ஒரு கொரோனா வந்துடுது, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க, ஒரு உதவி பொருளும் கிடைக்கல, சேமிப்பு இருந்தால் பொழைச்சிப்பியோ இல்லையா? அவ்வளோ. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சேமிப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் பொழைச்சிடலாம். அப்போது இருக்கும்போது தானே சேர்த்து வைக்கணும். நீ இருக்கும்போது என்ன பண்ணுறது? இருக்கும்போது உனக்கு பத்தலை.
பத்தல.
நான் கேட்குறேன், அடே மடையா, இருக்கும்போதே உனக்கு பத்தலைன்னா இல்லாத போது என்னடா பண்ணுவ? இதுதான் நம்ம கேட்கணுங்க, நம்மளை நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி. ஆக அரை சம்பளத்தை சேமித்து வைத்து விட்டு அரை சம்பளத்தை திட்டமிடுதலோடு தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்பவனுக்கு பணம் கவலைகளை தரவே தராது.
திட்டமிட்டு
இதுதாங்க. அது மாதிரி நான் வாழறதுனால தான் எனக்கு அந்த சக்தி இருக்கு, நான் கவலை இல்லாமல் இருக்கேன். இப்போ சொல்லுங்க, நீங்களும் பணம் கவலை இல்லாமல், பணக்கவலை இல்லாமல் வாழ முடியும் இல்லையா? இந்த ஞானத்தோடு வாழ்ந்தீங்கன்னா பணக்கவலை. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் பணக்கவலையோடு தான் இருப்பான். ஒரு லட்சம் வந்தாலும் அவனுக்கு பத்தாது, பத்து லட்சம் வந்தாலும் பத்தாது. இந்த மனநிறைவு மேடம்க்கு சொன்னனே, ஞானங்களில் உயர்ந்தது அடைஞ்சாதான் மன நிறைவுன்னு சொன்னேன்.
ஆத்மா.
ஆனால் இது பொருளுக்கு ஆப்போசிட்டுங்க. பொருளை பெறுவதிலும் சொத்துக்களை சேர்ப்பதிலும் உயர்ந்தது அடைஞ்சாதான் மன நிறைவுன்னு கிடையவே கிடையாது. அது ஆப்போசிட் ஒன்று. அப்போ அது தப்பாக போயிடும் அந்த இடத்துல. அதில் எங்கே தெரியுமா நிறைவு? மன நிறைவு வேணும்னா ஏழையாக இருக்கிறவனுக்கு மன நிறைவு கிடைக்கும். பணக்காரனாக இருந்தால் கூட ஏதோ ஒரு குணம் இருந்தால் தான் அது மன நிறைவு கிடைக்கும். அந்த குணம்தான் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு ஞானம் தான் அந்த குணம். அந்த ஞானம் என்ன ஞானம்னா ரெண்டே வார்த்தை தான் அந்த ஞானம். எங்கே தேடினாலும் கிடைக்காது பகவத்கீதையில். நோண்டி நோண்டி ரிப்பீட்டடாக படித்தோம்னா தான் அதோட உட்கருத்து சொல்ல வந்து புரிய ஆரம்பிக்கும். ஓகே, இருப்பது போதும் என்கிற எண்ணம் இருக்கிறவனுக்கு பரம ஏழையாக இருந்தாலும் வாழ முடியும். பிச்சைக்காரனாக இருந்தால் கூட சரி, இது வரைக்கும் போதும்னு நினச்சோம்னா வாழ முடியும்.
சரியா?
அப்போ தான் என் குருநாதர்கிட்ட கேட்டேன், அப்படின்னா குறைந்ததில் வாழ முடியுமாங்க ஐயா? ஆனால் நீங்கள் வைராக்கியம்னு ஒன்று சொன்னீங்களே, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டேன். வைராக்கியம்னா பிடிவாதம்னு நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படிதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன் ஐயா. இல்லைப்பா, அது நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற பொருள். ஆனால் சமஸ்கிருதத்தில் அதுக்கு வேற ஒரு பொருள் இருக்குது.
எதுவுமே இல்லாம.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் மாற்றணும். அது என்னன்னா, தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்கின்ற தவ வாழ்க்கை, குறைந்தபட்ச தேவைகளோடு வாழ்கின்ற தவ வாழ்க்கை. குறைந்தபட்ச தேவைன்னா இது ஃபேனு தேவையில்லை நிறுத்து, ஏசி தேவையில்லை நிறுத்து.
ஏசி தேவை.
ஆனால் அவங்க வேணால் அனுபவிச்சுக்கோ, யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா போடு, வேணா உனக்கு வேணாம்னு நினை, அப்போ வாழ முடியும்னு நினை. அப்போ காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கையில் ஒரு காவி ட்ரெஸ்ஸு, போட்டுக்கிறதுக்கு ஒரு காவி ட்ரெஸ், ரெண்டே ட்ரெஸ் தான். ஃபோனில் பணம் நிறைய இருக்குது, ஃபோன்பே, கூகுள் பே எல்லாமே இருக்குது. ஃபோனும் இருக்குது, செல்ஃபோனும் இருக்குது. செல்ஃபோனை பதிவுகள் போடுறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிச்சை எடுத்து சாப்பிட்டேன். எத்தனை மாதம்? மூணு மாதம் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதுலேயே நிறைய காசு வருது. அப்புறம் தான் நினச்சிக்கிட்டேன், ஓ இது கூட ஒரு பெரிய பிஸ்னஸ் நினச்சி நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. மாதம் மூணாயிரம் நாலாயிரம் வருதுப்பா, சாப்பாடு வந்துடுது, மூணு வேளைக்கு சாப்பாடு இருக்கிற இடத்துக்கு வந்துடுது. குளிர், கொசுக்கடி, சரியான வெயில், இதான் தாங்க முடியல. சீலிங்லேயே இருக்க முடியல நம்மளால். வெறும் மைக்கா ஷெட்டுக்குள்ளே எப்படி இருக்க முடியும்? வேர்த்து கொட்டும். நான் நினச்சிக்குவேன், டேய் சாவுடா, முடிஞ்சா சாவுடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். சாவே சாவாது. அப்போ தான் நினச்சிக்குவேன், உன்னால் சாக முடியாதுடா, உன்னால் இருக்க முடியும்டா, இருந்து பழகுடா, உடம்புல குடித்த தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும்டா, வேர்வையா நல்லதுடா உடம்புக்கு. என்ன நானே வருத்திக்கிட்டு வேண்டும்னே இருந்தேன். ஆனால் வே தவம்னாலே புரிஞ்சுக்கங்க, நம்மளை நாமளே விரு வருத்தி விரதம். சபரிமலைக்கு விரதம் இருக்கிறவங்க பாருங்க, நாற்பது நாள் விரதம், நாற்பது நாள் செருப்பு போடாமல் இருப்பான். நான் ஒரு நாள் மறந்து போய் பாருங்க செருப்பு போடாமல் எப்படி கொடுமையாக இருக்கும், கல் உள்ளே குத்தும். ஆனால் அந்த விரதம் இருக்கிறவனுக்கு முடியும். அப்போ தன்னைத்தானே வருத்தி கொள்பவனுக்கு அது சாத்தியம் அப்படின்னு.
அதுதான் வைராக்கியமா?
ஆ
அதான் வைராக்கியங்கிறீங்களா?
இல்லை, வைராகியம் என்பது என்னன்னா குறைந்தபட்ச தேவைகளோடு வாழ்கின்ற தவ வாழ்க்கை, அதான் வைராகியம். என்னன்னா தன்னை உணர்கின்ற அறிவு தான் தன்னுணர்வு தேடல்னு சொல்லுவாங்க. அந்த தன்னுணர்வு தேடல் உங்களுக்கு இருந்தாதான் கீதையினுடைய கருத்துக்கள் பிடிக்கும். கீதையினுடைய கருத்துக்கள் பிடிச்சா மட்டும்தான் அது புரிய தொடங்கும். அந்த புரிய தொடங்குறவங்களுக்கு தான் நான் பேசினாலும் புரியும். இதுக்கே பல பக்குவப்பட்டுட்டு தான் வரணுங்கிற மாதிரி இருக்கு. ஒரு இரும்பை நம்ம விருப்பப்பட்ட ஷேப்புக்கு வர வைக்கணும்னா என்ன பண்றோம்?
சூடு.
நெருப்புல காட்டுறோம், பழுக்க காய்ச்சணும். எவ்வளவு கொடுமைப்படுத்துறோம் பாருங்க. பழுக்க காய்ச்சினதுக்கு அப்புறம் என்ன பண்றோம்?
சுத்தியலோட அடிக்கிறேன்.
சம்பட்டியால அடிக்கிறோம் அதை. இந்த மாதிரி நம்ம மனசை பக்குவ, இவ்வளவு மனசு பக்குவப்பட்டாதான் அது ஆத்ம ஞானத்தை எடுக்கும் தகுதியுடையதா மாறுமா.